Welcome to Sakthi வீட்டு சமையல். சக்தி வீட்டு சமையலுங்க இன்றைக்கி வந்து கதம்ப சாம்பார் வைக்கிறேங்க. வாங்க அதை பார்க்கலாம். ஓம் சக்தி. ஆ கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாங்க. கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாங்க. பாருங்க, வெங்காயம் போடுறேங்க, சின்ன வெங்காயங்க. ரெண்டு கொத்து கருவேப்பிலை போடலாங்க. ரெண்டு பச்சை மிளகாய் போடலாங்க. ரெண்டு உப்பு போட்டுக்கலாங்க. பாருங்கங்க, இப்போ இதில் வந்து ஒரு ஏழு காய் போடுறேங்க. கதம்ப சாம்பாருக்கு நம்ம ஏழு எட்டு போடணுங்கிறது இல்லைங்க, நம்ம ஒரு ரெண்டு மூணு இருந்தால் கூட போதுங்க. இருந்தாலும் சொல்கிறாங்க பாருங்கள், அரசாணிக்காய்ங்க, முருங்கைக்காய், பூசணிக்காய், முருங்கைக்காய், அரசாணிக்காய், மாங்காய், கேரட்டு, கத்திரிக்காய்ங்க. அப்புறம் இது வந்து கொஞ்சமாக காலிஃப்ளவருங்க. பாருங்கள், வெங்காயம் தக்காளி வதங்குது பாருங்க. வெங்காயம் தக்காளி கருவேப்பிலை பச்சை மிளகா எல்லாம் போட்டு நான் வணக்கி விட்டாச்சுங்க. வணங்கட்டு வணங்கட்டும் விட்டு அதை போட்டு எல்லா காயும் உள்ளே போட்டுக்கலாங்க. எல்லா காயும் நறுக்கி தண்ணியில் வச்சு அலசி க்ளீன் பண்ணிட்டு தாங்க எடுத்து வச்சேன். அலசி எடுத்து வச்சுக்கலாங்க நறுக்கி. பாருங்கள், இது வந்து காலிஃப்ளவர் வந்து நறுக்கி சுடு தண்ணியில் போட்டு நல்லா கழுவி க்ளீன் பண்ணிட்டு வச்சுருக்கேங்க. இதையும் போட்டுக்கலாங்க. சரி, கொஞ்ச நேரம் காய் பாருங்கங்க, காய் வெந்துருச்சுங்க. நீ வந்து சாம்பார் பொடி போட்டுக்கலாங்க. பாருங்க, சாம்பார் பொடிங்க நாலு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. அப்புறம் பத்தாட்டி பார்த்துக்கலாம். அரை ஸ்பூனு மஞ்சள் தூள் போட்டுக்கலாம்.
பாருங்கங்க, கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாங்க. பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டுங்க. அப்புறம் வந்து கொஞ்சம் பருப்பு வேக வச்சதை போட்டுடலாங்க. பருப்பு வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. நல்லா மதிச்சிட்டேங்க பாருங்க. ஆனால் நான் மஞ்சப்பொடி போடலைங்க. மஞ்சப்பொடி போட்டால் குக்கரெல்லாம் மஞ்சளாக இருந்துட்டு விளக்க கஷ்டமாக இருக்குன்னு நான் மஞ்சப்பொடியே இதில் போடுறது இல்லைங்க. குழம்புல போட்டுக்கிறத விட சரிங்க. நூற்றம்பது பருப்பு போட்டிருக்கேங்க. பாருங்க, நீ ஊற்றிக்கலாங்க. பருப்பை ஊற்றலாங்க. மைக்கு இல்லாமல் இருக்கிறதுனால உனக்கு சவுண்டு கே. பருப்பு தண்ணி க அலசி ஊற்றிக்கலாங்க. காய்க்கு தக்காளி வெங்காயம் வணங்க போட்டாங்க. இப்போ குழம்புக்கு போட்டுக்கலாங்க. நான் புளி தண்ணி ஊற்றலைங்க. காய் கொஞ்சம் வெந்துட்டு ஊற்றலாங்க. பாருங்கங்க, புளி தண்ணி ஊற்றலாங்க. கரைச்சி வடிகட்டி வச்சுருந்தேங்க. அதுவும் ஊற்றியாச்சுங்க. ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு கரைச்சி ஊற்றுனங்க. மாங்காய் போடலாம். மாங்காய் போடலாம். ஏன்னா மாங்காயை ஃபஸ்ட்டு போட்டாச்சுன்னா வந்து ரொம்ப புளிப்பு வந்துடும். அதனால நல்லா உப்பு காரமெல்லாம் எல்லாமே கரெக்டாக இருக்கும். போதும், மூடி வச்சிடலாம். கொதிக்கட்டும். தாளிச்சிடலாம். ஆ பாருங்கங்க, கொஞ்சம் நெய் ஊற்றி தாளிச்சுக்கிறலாங்க. முதல்ல எண்ணெயை ஊற்றி சீரகம் போட்டு வணக்கி விட்டு மிளகா பொடி புளி எல்லாம் காரமெல்லாம் போட்டு கொதிக்குதுங்க. இப்போ கொஞ்சம் தாளித்து கொட்டிடலாங்க. கடுகு போட்டுக்கலாங்க. வெந்தயம் போடலாங்க. கொஞ்சம் வெந்தயம்.
மிளகா கிள்ளி போடுறேங்க, வரமிளகா ரெண்டு கிள்ளி போட்டுக்கலாங்க. கொஞ்சம் கிள்ளி போட்டால் நல்லா இருக்குங்க. தள்ளிக்கட்டும் பின்னாடி. கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாங்க. தாளிக்கையில் கொஞ்சம் போட்டேன், இப்போ கொஞ்சம் போட்டுக்கலாங்க. பாருங்க பாருங்க, இதையும் மூடிடலாங்க, அமர்த்திடலாங்க. பாருங்கங்க, கதம்ப சாம்பார் வச்சு முடிச்சாச்சுங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல்லை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.